ஹலோ விவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாட்டு மருந்து அப்படின்னா யாருக்கும் அவ்வளவா அது மேலே விருப்பம் கிடையாது. ஆனால் இந்த நாட்டு மருந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர வச்சது நம்ம அந்த கோவிட் தான் இல்லையா? அந்த கோவிட்டில் எல்லாருக்கும் நோய் தொற்று கிருமி அதிகமாக வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டோம். அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே நாட்டு மருந்தினுடைய அவசியத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. நிறைய இளைஞர்கள், நிறைய நிறைய மக்கள் எல்லாருமே நாட்டு மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம போன வாரம் ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பகுதியில் சித்தரத்தை கஷாயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அது ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படிங்கிறனால கஷாயம் எப்படி போடுறது அப்படின்னு உரலை வச்செல்லாம் சொல்லி கொடுத்துருந்தேன். இனிமே அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷனை நான் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நாட்டு மருந்துல மிகவும் முக்கியமான ஒரு பொருள் தான். இதை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். இதை அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கிபி 1502ஆம் ஆண்டு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அப்படிங்கிற ஒரு மேற்கிந்திய தீவில வந்து கண்டுபிடிச்சார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா வந்து 1550ல வந்து இந்தியாவுக்கு அதை அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் உலகத்துல எல்லா நாடுகள்லையும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து இதை வந்து அதிகமாக பயன்படுத்துறாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து அருணாச்சல பிரதேசத்துல இது அதிகமாக விளையுது. இதை வந்து டன்னு கணக்கில் வந்து ஏற்றுமதி பண்ணி சீனாக்காரங்க அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டு அவங்க நாட்டு மக்களை காப்பாத்துறாங்க. எதுல இருந்து? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காய்ச்சல், மர்ம காய்ச்சல் இருந்து காப்பாத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் தான். மிகவும் வாசனையானது. பிரியாணியில வந்து இது மேல டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை வந்து ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து இதனுடைய பேர் வந்து தக்கோலம், அன்னாசி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காமிக்கிறேன் பாருங்க, இதான் அந்த அன்னாசி பூ. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியுதுங்களா? இது இல்லாம பிரியாணியே கிடையாது. இது வந்து வாசத்துக்காகவும் டிசைனுக்காகவும் மட்டும் போடுறது இல்லைங்க. இந்த அன்னாசி பூல வந்து நுண்கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமா இருக்கு. இந்த அன்னாசி பூல சிக்கிமிக் ஆசிட் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த ஆசிட்ல இருந்து ஒரு கெமிக்கலை பிரிச்சு எடுத்து தான் இந்த மர்ம காய்ச்சலுக்கு தேவையான மெடிசன் அதுல இருந்து தயார் பண்றாங்க. இந்த அன்னாசி பூ இருமல், சளி, உடல் வலி, அப்புறம் மலச்சிக்கல், உடல் ரொம்ப சோர்வா இருக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப ஒரு அருமருந்தா இது பயன்படுது. இந்த அன்னாசி பூவை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அன்னாசி பூல எலும்புக்கு முக்கியமா தேவைப்படுகிற 5 பொருள் இந்த அன்னாசி பூல இருக்குங்க. அது calcium, phosphorus, manganese, magnesium, vitamin K, இந்த அஞ்சுமே இந்த அன்னாசி பூல இருக்கு. இந்த அன்னாசி பூவை நம்ம ஏதோ ஒரு முறையில எடுத்துட்டு வந்தா, அதாவது டீ போட்டு குடிச்சாலோ, இல்லை கஷாயம் போட்டு குடிச்சாலோ, இல்லைன்னா சாப்பாட்டுல ஏதாவது மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டாலோ, ஏதோ ஒரு வழியில நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எலும்பு நல்ல உறுதியாகும். இந்த ஆஸ்டியோபொராசிஸ் சொல்லக்கூடிய அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் வரவே வராது. எலும்பு ரொம்ப உறுதியாகவும் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. மேலும் இது வந்து ஆன்டிபயோட்டிக், ஆன்டிவைரஸ், ஆன்டிஃபங்கலாகவும் இது வந்து செயல்படுது. பூஞ்சை தொற்று, நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் நுண் கிருமிகள் தாக்குதல், இதுல இருந்துலாம் நம்மளை வந்து பாதுகாக்குது இந்த அன்னாசிப்பூ. ஒரு 50 வயசுக்கு மேல ஆனாலே எல்லாம் கண்புரை நோயின்னு ஒன்று வருது இல்லையா? அந்த கண்புரை நோய் வந்தால் நிறைய பேர் வந்து சர்ஜரி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சர்ஜரி பண்ணாம இந்த அன்னாசி பூவை வச்சு நம்ம சரி பண்ண முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அன்னாசி பூ எடுத்துக்கிட்டா போதும். ஒரு அன்னாசி பூ எடுத்து பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு, இதை நீங்கள் இந்த மாதிரி நிறைய பவுடரை எடுத்து ஒரு கண்டெய்னரில் பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு ஒரு 200 ml தண்ணி எடுத்து இந்த அன்னாசி பூ வந்து அந்த ஒரு ஸ்பூன் போட்டுட்டு 200 ml தண்ணி வந்து 100 ml ஆறு வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு ஃப்ளாஸ்க்லேயே இல்லை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக காலையில் 11 to 11:30க்குள்ளே நீங்கள் ரெகுலராக 21 நாள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கண்புரை நோய் வந்து சீக்கிரமாக குணமாயிடுங்க. ஏன் அப்படின்னா கண்ணில் வர நோய் வந்து கண்ணுக்கான நோய் கிடையாது. இது வந்து கல்லீரலினுடைய அழற்சியை தான் கண்ணில் காமிக்குது. அதை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் அந்த கல்லீரலுடைய டைம், அந்த லிவரோட டைம் வந்து காலையில் 11 to 11:30 அந்த டைமில் வந்து இந்த அன்னாசி பூவை வந்து நீங்கள் தேநீர் மாதிரி போட்டு வச்சிருந்து கரெக்டாக அந்த டைம் நீங்கள் வந்து 21 நாள் 21 டேஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது குணமாயிடும். இதே மாதிரி கண்புரை நோயை குணப்படுத்துறதுக்கு இன்னொன்று இருக்குது. கிராமத்தில் எல்லா வயல்வெளியிலையும் வரப்புலையும் எல்லா இடத்துலையுமே வந்து அது பாட்டில் பூத்து குலுங்கிட்டு இருக்கக்கூடிய தும்பை பூ. தும்பை பூ ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 5-6 பூ, ஒரு 10 பூ தான் கிடைக்கினாலும் பரவாயில்ல. எடுத்துட்டு சுத்தமான வெள்ளை பருத்தி துணியை எடுத்து அதுக்குள்ளே வச்சு நீங்கள் அப்படியே நல்லா கசக்கி புழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து சாறு வரும் இல்லையா? அந்த சாறு வந்து ஒவ்வொரு கண்ணுலேயும் ஒவ்வொரு சொட்டு மட்டும் விட்டால் போதும். கண்ணு நல்லா பளிச்சுன்னு தெரியும். அந்த கண் புரைங்கிறது சரியாயிடுங்க. நிறைய பேர் நைட்டில் தூக்கம் வராமல் தவிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தூக்கம் வராமல் இருக்கவங்களுக்கும் இந்த அன்னாசி பூவை டெய்லி ஏதோ ஒரு ஃபார்மில் எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. பெண்களுக்கு எல்லாமே மெனோபாஸ் டைமுக்கு அப்புறம் வருகின்ற அந்த உடல் வலி சம்மந்தப்பட்ட அந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகிறதுக்கும் இந்த அன்னாசி பூ ரொம்ப உதவியாக இருக்கும். ஆண்களுடைய உடலுக்கும் இது ரொம்ப சக்தியை கொடுக்கும். இந்த அன்னாசி பூவில் அனித்தூள் ஃப்ளவனாய்டு அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால இது வந்து ஆன்டி ஃபங்கலுக்கு எதிராக நல்லா வேலை செய்யுது. இதனால் தோல் அரிப்பு, ரேஷஸ்லாம் இருக்கும் இல்லையா? இது வந்து இப்போ இதுல இருந்து நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு அன்னாசி பூவை நம்ம வந்து ஒரு தேநீர் ஃபார்ம்லேயோ ஏதாவது ஒரு முறையில் நம்ம எடுத்துக்கலாம். அன்னாசி பூக்குன்னு தனியான ஒரு கஷாய மெத்தட்லாம் எதுவும் கிடையாதுங்க. அன்னாசி பூ வந்து அது கூட வந்து தோல் சீவன இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி எடுத்துட்டு லவங்கப்பட்டை இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா நீங்கள் வைக்கிற அளவு தண்ணி வந்து பாதியாக கொதிச்சு வந்து நல்லா சுண்டை காய்ச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் குடிங்க, நல்லா கேட்கும். நம்ம எல்லாரும் பிரியாணிக்கு மட்டுமே இதை பார்த்துட்டு இருந்த இந்த அன்னாசி பூவில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபீவர் இருந்தாலோ பாடி பெயின் இருந்தாலோ ரன்னிங் நோஸ், மூக்கு ஒழுகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும், இருமல் இருந்தாலும், நுண்கிருமி தொற்று இந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த அன்னாசிப்பூ கஷாயத்தை தொடர்ந்து ஒரு 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக சரியாயிடுங்க. இந்த அன்னாசிப்பூ வந்து பிரியாணி செய்கிறதுக்கும் மருத்துவத்துக்கும் மட்டும் இல்லைங்க. அதுவும் இல்லாமல் கூடுதலாக நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம நடக்கணும்னு நினச்சிருப்போம் இல்லையா? நம்ம யாரையாவது ஒருத்தரை பார்க்க போகிறோம், சில விஷயங்கள் நடக்கணும், இந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போகும்போது உங்கள் கூடவே நீங்கள் இந்த அன்னாசி பூவை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் சட்டப்பையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்குங்க. நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு தாந்திரிகமும் இந்த அன்னாசி பூவில் இருக்குது. செஞ்சு பாருங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.